Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், pkl12 தான், பவன் ஷெராவத் தான். எஸ், 29 ஆகஸ்ட்டு நாள் நெருங்கிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் மேட்சை தமிழ் தலைவாஸ் வர்சஸ் தெலுகு டைட்டன்ஸ். நல்லா இருக்கட்டும். இப்போ என்ன பேச போகிற? பவன் ஷெராவத்தை இப்போ ஏன் எடுக்கலைன்னு அவங்க CEO ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு. அது ஒரு நேர் தான் என்கிட்ட சொன்னார். அது தெலுங்குல என்ன சொன்னாருங்கிறத அப்படியே தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணுறேன். இது கூட குறைச்சி நான் எதுவும் சொல்ல, அவர் சொன்னது அப்படியே உங்களுக்கு தமிழில். என்னப்பா தெலுங்குலாம் பேசுகிறீங்க, தெலுங்கு தெரியுமா கேட்பீங்க. మీరు అందరూ ఎట్లా ఉంటారు? என்ன சார் தெலுங்கு பேசுகிற கேட்குறீங்களா? யாரும் ஊரே யாவரும் கேளீர். తెలుగు నాకు బాగా తెలుసును బాబు. ரைட், எவ்வளோ படம் பார்த்துருப்போம். மகேஷ் பாபு, ஜூனியர் என்டிஆர், நாகார்ஜுனா, புஷ்பா, ஏன்னா பாகுபலி, கட்டப்பா, இது படம்லாம் பார்த்து கற்றுக்கிட்டது தான் அந்த தெலுங்கு. So it's a very good language. நிறைய லாங்குவேஜ் கற்று வச்சுக்கிறது நல்லது தானே, எப்போ வேணாலும் அது யூஸ் ஆகும். அண்ட் சிரஞ்சீவி காலத்துலேருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன் தெலுங்கு படம். சிரஞ்சீவி சூப்பர் ஸ்டார் இருக்காது, மெகா ஸ்டார் அவர் அப்போதுலேருந்து. எனிவே விஷயத்துக்கு போயிடுவோம். ஃபஸ்ட்டு பேலா பேலா சவால், அது இதில் கேட்பாங்க, இதில் அப்படி கேட்கல. ஃபஸ்ட்டு கேட்டார் கேள்வி, ஹலோ சார் எப்படி இருக்கீங்க? எங்களுக்கு ஏகப்பட்ட கமெண்ட் வருது, பவனை ஏன் ரிலீஸ் பண்ணீங்க ரிலீஸ் பண்ணீங்கன்னு கேட்குறாங்க. அது ஏன் ரிலீஸ் பண்ணீங்கன்னு கேட்டார். கிளியர் கட்டாக பதில் சொன்னார் CEO. PKL 11 நாங்கள் 1,72,00,000 கொடுத்து எடுத்தோம். இப்போ நான் ரீட்டைன் பண்ணால் அந்த 1.72 crore கூட இன்னும் 20% ஆட் பண்ணோம். அவ்வளோ பணத்தை கொடுத்துட்டு எங்களால் ஃபுல் ஸ்குவாடை ரெடி பண்ண முடியாது. கிட்டத்தட்ட அதுவும் 2 கோடி ஆகிடும் ஆக்சுவலாக. ஃபுல் ஸ்குவாட் ரெடி பண்ண முடியாது. அண்ட் மற்ற பிளேயர் நாங்கள் எடுக்கணும் இல்லையா? அதுவும் இல்லாமல் லாஸ்ட் 3 சீசனாக அவரோட பிட்டு ஹையாக தான் போயிட்டு இருந்தது. PKL 10ல் கூட நாங்கள் 2.6 crore கொடுத்தோம். PKL 9ல் தமிழ் தலைவாஸ் எடுத்தாங்க 2.25 crore என்னமோன்னு. அண்ட் is worth definitely, அவர் அதுக்கு ஒர்த்து தான். பட் PKL 9ல் பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸ் ஃபஸ்ட் மேட்ச் இன்ஜுரி ஆகிட்டார் ஃபர்ஸ்ட் ரைடில். அப்புறம் ஈவன் PKL 11ல் கூட போன சீசன் எங்களுக்கு இன்ஜுரிஸ் ஆச்சு அவருக்கு நிறையா. 11 மேட்ச் விளையாடல, கிட்டத்தட்ட 50% மேட்சஸ் விளையாடல. பிளே ஆஃப் எங்களால் குவாலிஃபை ஆக முடியல. ஸோ அவர் விளையாடி இருந்தாருன்னா ஃபுல்லாக கண்டிப்பாக நாங்கள் குவாலிஃபை ஆகிருப்போம். நிறைய ஹோப்ஸ் இருந்தது எங்களுக்கு பவன் மேலே. அண்ட் அவர் இல்லாதப்போ கூட, அவரோட ஆப்சன்ஸ் அப்போ கூட டீம் ரொம்ப நல்லா விளையாண்டி கிட்டத்தட்ட போயிட்டாங்க பிளே ஆஃபுக்கு. அதுதான் அவர் ஃபுல்லாக விளையாண்டு இருந்தால் கண்டிப்பாக பிளே ஆஃப் போயிருப்போம். லாஸ்ட் 3 சீசனாகவே அப்பப்போ இன்ஜூரி ஆகிட்டு வர அவருக்கு. நாங்கள் ஹோல் இயரை வந்து எல்லா லீகும் போய் ஸ்கவுட்டிங் போவோம், பிளேயர்ஸில் யார் யார் எப்படி விளையாடுறாங்கன்னு பார்க்க. அப்போ பார்க்கும்போது சீனியர் நேஷனல் வந்து கட்டாக்கில் நடக்கும்போது பவன் ஷெராவத் மேட்ச்சு பார்க்க நேர்ந்தது. அப்போ பார்க்கும்போது அவர் வந்து ரைடு கம்மியாக தான் எடுத்தார், டிஃபென்ஸ் தான் நிறைய ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தார். ஸோ மைட் பி அவர் மைண்டில் இது இருக்கலாம், திருப்பி நமக்கு இன்ஜுரி ஆயிடுச்சுன்னா ஏன்னா அந்த ஃபியர் ஃபேக்டர் ஒன்று இருக்கும், அதுவாக கூட இருக்கலாம். ஏன்னா is a star, captain of India வேறு, இந்தியன் கபடி டீமுக்கு அவர் தான் கேப்டன். அப்புறம் நாங்கள் முதல்ல நினச்சோம், சரி யங்ஸ்டரை எடுத்து அவங்களே நம்ம ஏன் ஸ்டார் ஆக்கக்கூடாது, ஃபியூச்சரை பற்றி யோசிச்சு திங்கிங் அபவுட் that நாங்கள் பவன் எடுக்கல ஆப்ஷனில் அப்படின்னாரு. இப்போது சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணவரை நம்ம எடுத்துருவோம், பேர் சொல்லுவோம்.
பழனிசாமிங்கிற ஒரு 100 ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ண. Thank you so much Mister Palanisamy. Friends, fans, viewers, subscribers, நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ண நினச்சிங்கன்னா லைக், டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் thank ஒரு பட்டன், ஒரு அமௌண்ட் 40 ருபீஸ் மினிமம். கம்பல்சரி request, channel வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை நாங்களும் சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks போடுவாங்க. அவ்வளோ வியூஸ் போகிறதுல நான் நிறைய வீடியோ போடுறோம். இது பாருங்கள், இதுக்கு தமிழ் தமிழுக்கு சம்மந்தமாக இந்த வீடியோ போடுறோம். ஏன்னா நிறைய பேர் கேட்டாங்க, 5000 பேர் பார்த்தா $1 வரும், 85 ரூபா வச்சு எப்படி இவ்வளோ வீடியோ போட முடியும் சொல்லுங்க பாப்போம். அதனால தான் again no compulsion, just request. விஷயத்துக்கு போயிடலாம். அடுத்த கேள்வி கேட்டார், தமிழ் தலைவாசை வந்து பவனை 59 லட்சத்துக்கு எடுத்தாங்க. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஜூனியரு புதுசாக வந்த பசங்கள்லாம் அவரோட அதிகமான ப்ரைஸுக்கு போயிருக்காங்களே, அதை பற்றி உங்களோட கருத்து என்னன்னு கேட்டார். What is your opinion? I think our you மும்பாக்கு ஒரு பையன் எடுத்தாங்க 78 லட்சத்துக்கு டி கேட்டகரியிலேருந்து, அதை மீன் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். பதில் சொன்னார். பேசிக்கலி அவர் CEO சொன்ன பதில் இதுதான். பேசிக்கலி நீங்கள் ஆப்ஷனை பார்த்தீங்கன்னா அண்ட் பவனை வந்து இந்த முடிஞ்சு போன ஆப்ஷனில் ஸ்டார்டிங் ஃபியூ மினிட்ஸ் அவர் யாரும் பிட் பண்ணல. அப்புறமா தான் டபங் டெல்லி பிட் பண்ண ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் தான் 30 லேக்ஸ்லேருந்து அவர் கிட்டத்தட்ட 59 பாயிண்ட் சம் லேக்ஸுக்கு போனார். அண்ட் சீசன் பை சீசன் பவனோட அமௌண்ட்டும் கம்மியாகுது, பிட்டிங் அமௌண்ட்டும். அதே மாதிரி இன்ஜுரி வேறு ஆகிடுது அவருக்கு, அப்பப்போ பர்ஃபார்மன்ஸும் கொஞ்சம் கம்மியாகுது, டிக்ரீசிங். ஸோ இதெல்லாம் மைண்டில் வச்சு தான் நாங்கள் நம்ம ஏன் யங்ஸ்டருக்கு போகக்கூடாது, யங்ஸ்டரை டேலண்ட்டை ஹண்ட் பண்ணி அதை எடுத்து அவங்கள நம்ம க்ரூம் பண்ணுவோம் ஸ்டார்ஸாக அப்படின்னு நினச்சி தான் நாங்கள் பவனை எடுக்கலை. அப்புறம் கோச் கிருஷ்ணகுமார் ஹூடாவோட டாக்டிக்ஸ் எப்போதுமே இப்படி தான் இருக்கும். இப்போ அவர் வந்து டபங் டெல்லி கப்பு ஜெயிக்கும் போது கூட நிறைய யங்ஸ்டரை வச்சு தான் அவர் கப்பு ஜெயிச்சார் PKL 8ல். ஸோ அதே தாட்டு தான் கோச்சுக்கு இருக்கும். இவென்ச்சுவலி கோச்சு தான் வந்து மோஸ்ட்லி டெசிஷன் எடுக்கணும். அவர் தான் பசங்களை எடுத்துகிட்டு மேட்டுக்கு போக போகிறாரு. ஸோ மேபி அவர் கூட நினச்சிருக்கலாம் யங்ஸ்டர் நம்ம க்ரூம் பண்ணலான்ட்டுன்னு. ஸோ அதுதான் காரணம்னு சொன்னார். இதோட இன்டர்வியூ முடிஞ்சிச்சு, டக்குன்னு முடிஞ்சிச்சு. ஆமாம், மேபி இன்னும் நிறைய கேள்விகள் வருமா இருக்கும். வந்த கேள்விக்கு மட்டும் நான் உங்களுக்கு பதில் சொல்லிட்டேன். அதுவும் pawansherawat தமிழ் தலைவாசல் இருக்கிறனால ஆர்வங்கள் ஜாஸ்தி ஆயிடுச்சு உங்களுக்குலாம். போக போக பார்ப்போம். நான் அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்து எதுவான்னு சொல்லுங்கள். பரிமாற்ற நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.